எனக்கு ரொம்ப போர் அடிச்சதுன்னா உடனே ஃபோன் எடுத்து நெட் ஆன் பண்ணி ஸ்டேட்டஸ் பார்க்க ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா ஸ்டேட்டஸை பார்க்கும்போது தான் தெரியும் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி நம்மளுக்கு தெரிஞ்ச நம்பர் தான் நம்மக்கிட்ட சேவ்ல இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் என்ன மனநிலையில் இருக்கிறாங்கன்ட்டு அந்த ஸ்டேட்டஸை பார்த்தே நான் தெரிஞ்சுப்பேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் ரொம்ப நல்ல ஒரு ஸ்டேட்டஸ் இன்றைக்கி பார்த்தேன். அது வந்து உங்களுக்கும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அவள் அவளாக வாழும் நொடிகள் தோழிகளுடன் இருக்கும் நொடிகள் மட்டுமே. அவள்னா வந்து ஒரு பெண்ணை சொல்கிறாங்க. அவ உண்மையாக வாழுற நொடிகள் வந்து அவளாக வாழுற நொடிகள் தோழிகளுடன் இன்னொரு ஃப்ரெண்டு கூட இருக்கும் போது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான். நம்ம என்ன தான் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, ரிலேஷன்ஸு, நம்ம குழந்தைங்க, வீடு எல்லாம் இருந்தாலுமே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுவோம். ஒன்று விடாமல் மனசு கஷ்டமாக இருந்தாலும் சரி, ரொம்ப ஹாப்பியாக இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனை போயின்னு இருந்தாலும் அதை வந்து நம்ம ஷேர் பண்ணிப்போம். அது மாதிரி தான் நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்ட்ஸு. நான் எங்கள் அத்தையை வீட்டு பக்கத்தில் இருக்காங்க, சொந்தக்காரன் கூட. அவங்க பேர் வந்து ஜான்சி ராணி. டீச்சர் ட்ரைனிங் நாங்கள் ஒன்றா படித்தோம். ஆனால் நான் ஹாஸ்டலில் படித்தேன், அவள் வந்து ஸ்கூலில் படித்தா. அதுக்கப்புறம் நினச்சி கூட பார்க்கல டீச்சர் ட்ரைனிங் படிக்கும்போது நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா ஒரே இடத்துல ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து காடோட கிஃப்ட்டுன்னு கூட சொல்லலாம். ரெண்டு பேருமே வந்து அடிக்கடி சண்டையும் போட்டுப்போம். பெரிய சண்டை இருக்காது. ரீசெண்டாக என்ன சண்டைன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரேயரில் வந்து நின்று நான் ஒரு கதை சொன்னேன். ரொம்ப சூப்பராக சொன்னேன் கதை. வீடியோ ஏற்றி நான் ஸ்டேட்டஸ் போகிறேன்னு சொல்லிட்டு நான் கொடுத்தா அவள் வந்து வீடியோ ஆன் பண்ணாமே எடுத்துகிட்டு இருக்கிறா. அங்கேருந்து ஸ்டேஜில் கதைலாம் சொல்லி முடிச்சுட்டு கீழே வந்து குடு ஃபோனுன்னா வீடியோவே ஆன் பண்ணலை. உனக்கு நல்லா தெரியும் எனக்கு வீடியோ எவ்வளோ முக்கியம்ன்ட்டு, யூடியூப்பில் போகலைன்னா கூட நான் ஸ்டேட்டஸில் போடுவேன்ல, நீ ஏன் எடுக்கலைன்னு சொல்லிட்டு சண்டை. சண்டைனா வந்து பெரிய சண்டைலாம் கிடையாது, பேசாமல் அமைதியாக இருந்துருவேன். அவளும் வந்து வந்து பாப்பா என்ன ரொம்ப ஓவராக பண்ணுற ஓவராக பண்ணுறேன்னு அதெல்லாம் ரொம்ப சி சைல்டிஷாக இருக்கும். உண்மையாலுமே வந்து பார்க்க தான் நாங்கள் ரெண்டு பேருமே எல்லாம் சொல்லுவாங்க சிஸ்டர்ஸான்னு கூட கேட்பாங்க. ஆனால் வந்து டெய்லியும் சாப்பிடும் போது லீவ் விட்டால் கூட ஃபோன் பண்ணி என்ன சாப்பிட்டியா என்ன பண்ணுற அப்படின்னு கேட்பா. ரொம்ப தங்கமான பொண்ணு. அவள் பேர் வந்து ஜான்சி ராணி. உண்மையாலுமே அவள் ராணி தான். ஏன்னா வந்து பணத்தில் தான் பெரியவங்களாக இருக்கணும், பதவியில் தான் பெரியவங்களாக இருக்கணும்னு கிடையாது. நல்ல மனசு, குழந்தை உள்ளம் கொண்டவள் அப்படி கூட சொல்லலாம். ஏன்னா சாப்பிடாம வருவா காலையில். ஒரு அவள் எடுத்துன்னு வரதே ஒரு மூணு இட்லி நாலு இட்லியாக தான் இருக்கும். அதுலேயும் பசங்க யாருன்னா சின்ன ப குழந்தைங்க எல்லாம் பார்த்தா சாப்பிட்றியா இங்கே வா சொல்லிட்டு மூடி எடுத்து ஒரு இட்லி போட்டு குழம்பு ஊற்றி கொடுத்துருவேன். நானே சொல்லுவேன், அப்புறம் பசிக்கும் உனக்கு, நீ சாப்பிடு அப்படின்னுவேன். ஆ இல்லை இல்லை குழந்தைங்க பாவமாக பார்க்குதுடி அப்படின்னு கொடுத்துருவா. இவ தான் ஜான்சி ராணி. நீங்கள் பார்க்குற எல்லாருமே விஷ் பண்ணுங்கள். தீபாவளிக்கு நிறைய ஸ்வீட்ஸ்லாம் கொடுத்தாங்க.